இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும்.
பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை நம்ம தவெக தலைவர் விஜயை பார்த்து, விஜய் ஏன் 50 வயசுல அரசியலுக்கு வந்திருக்காரு, அவரோட 30 வயசுல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி அறவேக்காட்டுத்தனமா ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. நம்ம தவெக தலைவர் விஜய் அளவுக்கு எந்த ஒரு நடிகரும் நல்லது பண்ணது கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அவர் நிறைய நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை நான் ஆதாரங்களோட ரெடி பண்றதுக்கு எனக்கே 2 நாள் டைம் எடுத்திருக்கு. நம்ம அண்ணாமலை கேட்டிருந்த மாதிரியே நம்ம டிவிகே தலைவர் விஜய் அவரோட 30 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத சும்மா ஏனோ தானோன்னு பேசாம ஆதாரத்தோட அந்த வீடியோல பாத்துருவோமா? இலங்கை தமிழர்கள் படுகொலையை கண்டித்து தளபதி விஜய் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் செய்த போது அவரின் வயது 34. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்வதை கண்டித்து தளபதி விஜய் நாகையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அவரின் வயது 36. போராட்டம் மட்டும்தான் பண்ணியிருக்காரா, வேற எந்த நல்லதும் பண்ணலையா அப்படின்னு கேட்டா பண்ணியிருக்காரு. அதையும் என்னன்னு பார்த்துருவோம். 1996ல சென்னையில் பெருவெள்ளம் ஏற்பட்ட போது 100 மூட்டை அரிசியை அப்போதைய சென்னை மேயர் திரு மு.க. ஸ்டாலின் கிட்ட கொடுத்த போது அவருடைய வயது 21. 1998 சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்ட குடிசை பகுதி மக்களுக்கு தேவையான அரிசி மூட்டைகளை அவரே நேரில் போய் கொடுத்த போது அவருடைய வயது 23. 1999 கார்கில் போரில் உயிரிழந்த இராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடம் வசூல் செய்த பணத்துடன் தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக அனுப்பிய போது அவரின் வயது 24. இதெல்லாம் பார்த்துட்டு 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நாட்டாமத்தனம் பண்ணிட்டு சண்டியர் மாதிரி காட்டு முட்டாத்தனமா பேசிட்டு ஒரு குரூப் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பதில் என்ன அப்படின்னா, 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுங்கிறது இப்பதான். 1998ல எவனும் 250 கோடி ரூபாயெல்லாம் தூக்கி கொடுக்கல. மோடி குஜராத்துக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே, அதாவது 2001 ஜனவரி 26 இந்தியாவின் 52வது குடியரசு தினம் அன்னைக்கு குஜராத்தில் பூகம்பம் ஏற்பட்டுச்சு. அந்த பூகம்பத்துக்கு தன்னால் இயன்ற உதவியோடு மக்களிடம் நிதியுதவி பெற்று குஜராத் மாநிலத்துக்கு அவர் நிதி அனுப்பி வைத்தார். அந்நேரம் அவரோட வயது 26. 2005ல வந்த சுனாமியின் போது இலங்கைக்கு 1 லட்சம் ரூபாயும் 100 மூட்டை அரிசியும், தமிழகத்திற்கு முதலில் 5 லட்சம் ரூபாயும் பிறகு 10 லட்சம் ரூபாயும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து 15 லட்சம் ரூபாயை அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவிடம் கொடுத்திருக்கிறார். அந்நேரம் அவரோட வயது 30.
2008ல ஓசூர்ல இலவச பள்ளிக்கூடம் ஒன்றை திறந்து வைத்தார். அந்நேரம் அவருடைய வயது 33. 2009ல 24 ஜோடிகளுக்கு தனது சொந்த செலவில் 51 வகையான சீர்வரிசையுடன் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அந்நேரம் அவரோட வயசு 34. 2009இல் தனது ரசிகர் மன்றங்களை விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றிய பிறகு செய்த முதல் நலத்திட்டம் இலவச கணினி பயிற்சி மையங்களை தளபதி விஜய் தொடங்கி வைத்த போது அவரின் வயது 34. 2009ஆம் ஆண்டு சேலத்தில் மாணவ மாணவிகளுக்கு 8 லட்சம் வரை நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிறார். அந்நேரம் அவருடைய வயது 34. 2010ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 300 ஏழை குடும்பங்களுக்கு இலவசமாக அரிசி மூட்டை வழங்கியதோடு வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களையும் சேர்த்து வழங்கியிருக்கிறார். அந்நேரம் அவருடைய வயது 35. 2011ஆம் ஆண்டு சேலம்ல விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக ஊனமுற்றோர்களுக்கு 3 சக்கர வாகனங்கள், தையல் மிஷின்லாம் கொடுத்திருக்காரு. அந்நேரம் அவரோட வயசு 36. 2011ல உடுமலைப்பேட்டையில ஏழை மக்களுக்கு 108 கறவை மாடுகளை கொடுத்திருக்காரு. அந்நேரம் அவரோட வயசு 36. 2011ல காவலன் பட ஷூட்டிங்கின் போது நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று ஒரு சிறுவனின் இருதய அறுவை சிகிச்சை செலவை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார். அந்நேரம் அவரோட வயது 36.
விஜய் சார் பற்றி ஒரு சில விஷயம்லாம் சொல்லணும். ஏன்னா இந்த மேடையில் தான் சொல்லணும் அதெல்லாம். ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு டைம் வந்து என்னால் ரொம்ப முடியாமல் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருந்தது. உடனே நண்பருக்கு ஃபோன் போட்டேன், நண்பா இந்த மாதிரி உன்னை பார்க்கணும் அப்படின்னு. விஷயம் கூட சொல்ல, சரி வா நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருக்கேன்னாரு. போனேன். அந்த குழந்தைக்கு நீ இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணுற அப்படின்னு. உடனே அவங்க அப்பாவும் எல்லாரும் உள்ளே கூட்டின்னு போய் பேசினேன். அவங்க அப்பா பேசினதை பார்த்து விஜய்க்கு கொஞ்சம் கண்ணு கூட கலங்கிடுச்சு அவருக்கு. ஸோ உடனே பண்ணிடலாம் லாரன்ஸ், நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னார். போனோடனே மேனேஜர் உடனே ஃபோன் போட்டாங்க. அந்த குழந்தை ஆப்ரேஷனில் ஒன்றும் இப்போ நல்லா இருக்காங்க குழந்தை.
வேலாயுதம் பட ஆடியோ லான்ச்சின் போது விலையில்லா கணினி தையல் மிஷின் கொடுத்திருக்காரு. அந்நேரம் அவரோட வயது 36. 2012ல நம்ம தளபதி விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளுவர் மாவட்டத்தில் விலையில்லா இஸ்திரி பெட்டி, தையல் மிஷின், லேப்டாப்லாம் கொடுத்திருக்காரு. அந்நேரம் அவரோட வயது 37. 2012 முதல் இன்று வரை மாவட்டந்தோறும் முதல் 3 இடங்களை பிடிக்கும் பள்ளி மாணவ மாணவிகளை அழைத்து அவர்களை கௌரவிக்கும் விதமாக பரிசு தொகை மற்றும் சான்றிதழ்களை கொடுத்து வருகிறார். அந்நேரம் அதை தொடங்கிய போது அவரின் வயது 37.
என்ன தோணுச்சுன்னா, இப்போது எவ்ரி இயர் அந்த 10th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட், செகண்ட் அண்ட் தேர்ட் வர ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் 12th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட், செகண்ட் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களும் அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் மீட் பண்ணி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டின்னரோ லஞ்சோ அவங்களோட இருந்து ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ட்டு இப்போ புதுசாக நான் ஆசைப்பட்றேன்.
2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட நேபாள் மக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மருந்து மற்றும் ஆடை துணிகளை இங்கிருந்து அனுப்பி வைத்தார். அந்நேரம் அவருடைய வயது 40. தானே புயலால் பாதிக்கப்பட்ட கடலூர் மக்களுக்கு நமது தளபதி விஜய் அவர்கள் நேரில் வந்து அந்த பகுதி மக்களுக்கு தேவையான உதவிகளையும் செஞ்சிருக்காரு. டீ கடையில வேலை பார்ப்பவரோட மகளான பாத்திமா அப்படிங்கிற ஒரு பொண்ணு +2ல 1200க்கு 1109 அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மார்க் எடுத்திருந்திருக்கு. மேற்கொண்டு அவங்களால படிக்க முடியாத சூழ்நிலையில இருந்தபோது இந்த விஷயம் விஜயோட காதுக்கு தெரிஞ்சவொடனே அவங்க மேற்படி படிப்பதற்கான மொத்த செலவையும் தானே ஏற்றுக்கொண்டு அந்த பொண்ணை நல்ல முறையில படிக்க வச்சிருக்காரு. 1990 முதல் இன்று வரை விஜய் அவர்களோட ஒவ்வொரு பிறந்தநாள் அன்னைக்கும் அரசு மருத்துவமனையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே தங்க மோதிரம் பரிசா போட்டிருக்காரு.
ജീവകാരുണ്യ പ്രവർത്തനങ്ങളുമായി തിരക്കിലായിരുന്നു പിറന്നാൾ ദിവസം സൂപ്പർ താരം. എഗ്മോറിലെ കുട്ടികളുടെ ആശുപത്രിയിലും അനാഥാലയത്തിലും വിജയ് ഭാര്യ സംഗീതയുമൊത്ത് സന്ദർശനം നടത്തി. കുട്ടികൾക്ക് സ്വർണ്ണമോതിരങ്ങളും ഭക്ഷണവും.
சென்னை வியாசர்பாடியை சேர்ந்த சசிகலா அப்படிங்கிற ஏழை மாணவி 12ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்திருந்தும் அவருடைய மேற்படிப்பை தொடர முடியாத சூழ்நிலையில் இருந்தபோது அவரின் நிலையை அறிந்த தளபதி அவரின் மேற்படிப்பு செலவை முழுவதும் ஏற்றுக்கிட்டாரு. 12ஆம் வகுப்பு வரை நல்ல மதிப்பெண் எடுத்திருந்த ஒரு ஏழை மாணவனால் தனது மேற்படிப்பை தொடர முடியாத சூழ்நிலையை செய்தித்தாள் மூலமாக அறிந்திருந்த நமது தளபதி விஜய் அவர்கள் அந்த மாணவரை BE வரைக்கும் படிக்க வைத்து அதனுடைய மொத்த செலவை தாமே ஏற்றிருக்கிறார்.
என் பேர் மணிகண்டன். நான் இப்போ ஒரு காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது காரணமே விஜய் அண்ணன் தான். அவர் இல்லைன்னா நான் இவ்வளோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ண முடியாது.